இப்ப நம்ம வந்து நிறைய ரீல்ஸ் வந்து பார்ப்போம். அந்த ரீல்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதாரண மக்கள்ல இருந்து பிக் பாஸுக்குள்ள போன செலிபிரிட்டிகள், படங்கள் நடித்த செலிபிரிட்டிகள், சின்னத்திரை செலிபிரிட்டிகள் எல்லாருமே வந்து இப்ப ஒரு வேற ஒரு படத்துல வந்த பிஜிஎம், பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய இசையமைப்பாளர்கள், ஸோ அப்ப அவங்க போட்ட பிஜிஎத்தை இவங்க இவங்களுடைய வீடியோக்களுக்கு வந்து போடுவாங்க. அதுல சிலது வந்து சம்மந்தமே இல்லாம இருக்கும், சிலது வந்து அப்படியே பக்காவா பொருந்து இருக்கும். அந்த இசை வந்து காதுக்குள்ள போய்க்குள்ள எப்படி ஒரு மனதுக்கு ஒரு நிம்மதி வருதோ, அப்ப அந்த காட்சியில தோன்ற நபர்களை பார்க்கக்குள்ள அது எப்படி இருக்கும், ஒரு அழகான ஒரு காத்தும் ஒரு அழகான ஒரு பூவும் அந்த காத்து அடிக்கக்குள்ள அந்த பூ இருக்கிற இலை அசைஞ்சு ஆடைக்குள்ள அப்படியே அந்த மலை தொட்டு சின்ன சின்ன சின்னனா அந்த துளி வந்து வரைக்குள்ள ஒரு ஃபீல் ஒன்று வரும் பாருங்க. நம்ம வெளியில போவைக்குள்ள எப்படி இருக்கும், அற்புதமா இருக்கும். அப்படி ஒரு ஃபீல் ஒன்று Anshitha மேம் அவர்கள் இன்னைக்கு அவங்களோட ஸ்டோரியில போட்ட வீடியோக்களை பார்க்கக்குள்ள அப்படியே 10 பொருத்தமும் பக்காவா வந்து பொருந்திருந்தது. வளர்ச்சினா எப்படி இருக்கணும், ஒரு நெகட்டிவிட்டியை எப்படி நம்மளுடைய ரியாலிட்டியால மாத்தணும் அப்படின்ற பல விடயங்களை Anshitha மேம் அவர்கள் பிக் பாஸுக்கு அப்புறம் தான் நம்ம அவங்கள கவனிக்க ஆரம்பிச்சோம், அவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சோம், அவங்கள புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அப்ப பல விடயங்கள் வந்து அவங்க வந்து she's role model for many youngsters. சரியா? சரி, இன்னைக்கு என்னாச்சு அப்படின்ற ஒரு விடயங்கள் அப்படியே மக்கள் வந்து சூழ்ந்து நின்று ஒவ்வொருத்தரும் சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், அம்மாமார் வயசுல இருக்கவங்க வரைக்கும் அவங்கள்ட்ட நின்று அவங்கள விசாரிச்சது, செல்ஃபி எடுத்தது, இதுதான் உண்மையான வெற்றி. சரியா? வாழ்க்கையில. சரி, அது என்ன அப்படின்றது ஒரு விடயம். ரெண்டாவது, மிஸ்டர் Muthukumaran அவர்கள் Bigg Boss 8 தமிழோட வின்னர். ஸோ அவர் வந்து சூர்யா அவர்களை பத்தி ஒரு விடயம் ஒன்று சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா சூர்யா அவர்களுக்கும் அது பொருந்தும், அதே நேரத்தில் KPI Bala அவர்களுக்கும் பொருந்தும். யாழ்ப்பாணத்துல பிறந்து இப்போ யூரோப் ஃபுல்லா ஒரு 5 வருஷத்துக்குள்ள ஒரு கூலி, என்ன சொல்லலாம், ஒரு ஏழை குடும்பத்துல ஒரு பிறந்த ஒரு நபர், 5-6 வருஷத்துக்கு முதல் சைக்கிள்ல திரிஞ்ச ஒரு நபர், காலேஜ் படிப்புக்கு கூட ஒரு 1200 ரூபா காசுக்கு கஷ்டப்பட்ட ஒரு நபர், தன்னோட முயற்சியால தன்னோட திறமையினால ஈவன் பட்டப்படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் கூட யூடியூப்புக்குள்ள வந்து பல தடைகளை தாண்டி 5 வருஷத்துல ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமான்னு மாத்தி காமிச்சு இப்ப யூரோப் ஃபுல்லா சுத்தி கொண்டிருக்காரு. ஸோ அப்ப அவருக்கும் Muthukumaran அவர்கள் சொன்ன இந்த விடயங்கள் வந்து பொருந்தும். சரி, அது என்ன அப்படின்றது ஒரு தொகுப்பு. சரிங்களா? அடுத்து Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு முக்கியமா Vijay Sethupathi அண்ணாவோட ரசிகர்கள் பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சில விடயம். சரிங்களா? Bigg Boss 9 தமிழோட ஹோஸ்ட் Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று. இந்த 3 விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேது அண்ணா மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் விடயத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன். சேதுபதி அப்படின்றவங்க இன்னைக்கு தலைவரோட ஸ்பீச் வந்து பார்த்தோம். நேர்ல பல நண்பர்கள் போய் பார்த்திருந்தார்கள்.
நம்ம யூடியூப்ல இன்னைக்கு தான் பார்த்தோம் தலைவரோட ஸ்பீச்சு. கண்ணுக்கு 41 நிமிஷம் 75 வயசுல அப்படியே சும்மா கெத்தா ஸ்டைலா சிங்கம் மாதிரி நின்று ஒரு மனுஷர் பேசுறாரு. ரஜினிகாந்த் சார் அவர்கள் சூப்பர் ஸ்டாரு. 50 வருஷமா அவருக்கு கிட்ட கூட எவனாலையும் நெருங்க கூட முடியல. சிம்மாசனம் போட்டு சிங்கம் மாதிரி இருக்காரு. அப்ப அந்த அவர் வந்து சொன்னாரு, ஃபர்ஸ்ட் அவர் கூலி தொழிலாளியா இருந்து அதுக்கப்புறம் பஸ் கண்டக்டர், அவருடைய அந்த கடந்து வந்த பாதைகளை வந்து பாத்தீங்கன்னா அது அவ்வளவு பாசிட்டிவிட்டியா இருக்கு. நமக்கு ஒரு பாடமா இருக்கு, எப்படி ஒரு இளைஞர்கள் முன்னேறணும், அந்த நம்மளுடைய விடாமுயற்சி, நம்மளோட நம்பிக்கை, நம்மளுடைய டெடிகேஷன் எப்படி நம்முடைய வாழ்க்கையை மாத்தும்னா அதுக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் உதாரணம். ஸோ அப்ப தலைவரை போலதான் சேதுபதி அண்ணா அவர்கள், Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வந்தாங்க. புதுப்பேட்டை படத்துல தனுஷ் அண்ணாக்கு பின்னுக்கு ஒரு ஃப்ரேம்ல வர்ற ஒரு சீன்ல இருந்த நடிகர் இன்னைக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், ஷாருக் கான் அவர்கள். இதுல என்னன்னா தலைவரை வந்து இன்னைக்கு சொல்றாரு அமீர் கான் அவர்களை பத்தி சொல்லக்குள்ள ஷாருக் கான், சல்மான் கான், நடுவில் அமீர் கான் அப்படின்னு. அப்ப அவ்வளோ பெரிய கான்களோடைய இங்க புதுப்பேட்டை படத்துல தனுஷ் அண்ணாக்கு பின்னுக்கு ஒரு ஃப்ரேம்ல வந்த ஒரு முகம் இன்னைக்கு வந்து பல கான்கள், சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான் அப்படின்றவங்களோட ஃப்ரேமை ஷேர் பண்ற அளவுக்கு வந்திருக்கார் அப்படின்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் கூட ஒரு வில்லனா இல்ல ஒரு சேம் ஒரு ஃப்ரேமை ஷேர் பண்ற அளவுக்கு வந்திருக்காருன்னா அது கண்டிப்பா அவருடைய உழைப்புக்கும் விடாமுயற்சியும் கிடைத்த மாபெரும் வெற்றி. அதே நேரத்தில் ஹீஸ் அ வண்டர்ஃபுல் ஹியூமன், சரியா? ஸோ இதை நான் ஏன் சொல்றேன்னா, Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு இந்த அவரை பத்தி பேசுறதுக்கான அந்த பிஆர் இதெல்லாம் இல்லை. அந்த மனுஷனுக்கு அப்படி ஒன்னா என்னன்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல. இர்ஃபான் அவர்களோட அவர் சாப்பிடக்குள்ள ஒரு 3-2 வருஷத்துக்கு முதல் போட்ட ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த அவருக்கு அந்த அந்த இந்த இதெல்லாமே இல்லை. இப்பெல்லாம் ஒரு 2 படம் நடிச்சவங்க, ஒரு 2 சீரியல் முடிச்சவங்களே தங்களை ப்ரொமோட் பண்றதுக்கு பிஆர் வச்சிருக்காங்க. ஒரு நெகட்டிவிட்டி வந்ததுன்னா அதை அவன் எப்படி போய் சொல்றான், என்னென்ன விடயங்களை மக்களிடம் அவங்களை தப்பா கொண்டு போறாங்க அப்படின்றத அந்த பிஆர் வந்து பார்த்துட்டு சரியான விடயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பாங்க, எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை வந்து எடுப்பாங்க. இங்க சேதுபதி அண்ணா அவர்கள் விடயத்துல அந்த மனுஷன் வந்து ஏதாவது ஒரு அவார்ட் வின் பண்ணாலோ பல நல்ல விடயங்கள் பண்றாரு Vijay Sethupathi அண்ணா அவர்கள். ஆனா அதெல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவருக்கு அந்த பிஆர் இல்ல. இப்ப இருக்கிற டைம்ல நம்ம என்னதான் நல்லது பண்ணாலும் அது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்றது பல பேரை நான் பார்த்திருக்கேன், பல பேரை பார்த்திருக்கேன். இவன் Anshitha மேம் அவர்கள்லாம் வாழ்க்கையில எவ்வளவு நல்ல விடயங்கள் பண்றாங்க. ஆனா அவங்க பண்ற நல்லதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறத விட ஒருத்தர் அழிக்கணும்ன்றதுக்காகவும், ஒருத்தரை தவறா பேசி நம்ம முன்னுக்கு வரணும் என்றதுக்காகவும், ஒருத்தருடைய போட்டோ வச்சுட்டு அவங்களை அவமானப்படுத்திட்டு நம்மட மூஞ்ச பல மீடியாக்களை வரணும் என்றதுக்காகவும் திரியிற கூட்டம் தான் அதிகம். சிலது காசுக்கு வேலை செய்யுது, சிலது ஃபெமிக்காக இப்படி அசிங்கங்களை பண்ணுது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள Vijay Sethupathi அண்ணா அவர்களை போன Bigg Boss டைம் சரி, இப்போ ரீசெண்டாக கூட வந்து அவர் மீது ஒரு பொய்யான விடயத்தை போட்டு அவரை பத்தி தப்பா பேசுற கூட்டம், அவரை மக்கள்கிட்ட தப்பா காமிக்கிற கூட்டம், அவரை தப்பா காமிக்கிறதுக்குன்னே பிஆர் வச்சு பல பேர் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள எனக்கு நல்ல மனிதர்களை நேசிக்கின்ற, நல்ல மனிதர்கள் மூலம் பாடங்களை படிக்கிற எனக்கு வந்து சேது அண்ணா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எக்கச்சக்கமான நல்ல விடயங்கள் அவர் பண்றாரு. அவருடைய விழாவில் அவர் ஒரு விருது பெற்றா கூட அது எப்பயாவது ஒருக்கா ஒரு 2 மாசத்துக்கு முதல்ல அவருக்கு இப்படி ஒரு அவார்ட் கிடைச்சிருக்குன்றது நமக்கு 2 மாசம் கழிச்சு தான் தெரிய வரும். அந்த அளவுக்கு அவருக்கு ப்ரொமோட் பண்றதுக்கு அவர் வந்து யாரையும் நியமிக்கல. ஸோ என்னோட ஒரு இது என்னன்னா, இப்ப பல நடிகர்கள் ஒரு தங்களுக்கான ஒரு பிஆரை வச்சிருக்காங்க. அவங்கள பத்தி அப்டேட் கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கு ஆதரவா பேசுறதுக்கு, பொய் வர ஒரு விடயம் பொய்யா வரைக்குள்ள அதோட உண்மையை கொண்டு வர்றதுக்கு சேது அண்ணா அவர்களும் அவங்களோட தரப்புல இருந்து யாரையாவது இப்படி மீடியாவை பத்தி தெரிஞ்சவங்களை நியமிக்கணும்ன்றது நம்மளுடைய ரிக்வெஸ்ட். ஏன்னா இப்ப மக்கள் ஃபர்ஸ்டே எதை நம்புறாங்கன்னா, இப்போ ஒருத்தரை பத்தி ஒருத்தங்க வந்து ஒரு விடயம் சொல்றாங்கன்னா அவன் யாரு, அவன் எப்படிப்பட்டவன், என்ன எலும்பு துண்டுக்கு அவன் வேலை செய்யறான் அப்படின்றத அவங்களுக்கு எடுக்க மாட்டாங்க. அவன் சொல்றான் ஆமா வெள்ளையா இருக்கவன் போய் சொல்ல மாட்டான் ஆமா அப்படின்னு நம்புறாங்க. ஸோ அப்போ அது எனக்கு வருத்தமா இருக்கு. பல நல்லவர்களை பற்றி இப்படி பொய்யான விடயங்களை பல மக்கள் வந்து ஈவன் பிரியங்கா மேம் அவர்களை பத்தி ஒன்று நாடகம் ஆடிச்சு, குக் வித் கோமாளி சீசன் 5க்கு போயிட்டு அந்த ஷோவை பத்தி கேவலமா பேசிக்குது. அதுக்கப்புறம் அது இன்னொரு டிவிக்கு போச்சு, அந்த டிவிலையும் இருந்து சண்டை பிடிச்சி போட்டு ஓடி இருக்கு. ஸோ அப்போ அந்த ஆளு அந்த டைம் பிரியங்கா மேம் பத்தி அப்படி ஒரு பொய்யான விடயத்தை போட்டு பிஆர் வச்சு அவங்கள பற்றி தப்பா பேசி அதாவது அப்படியே மக்கள்கிட்ட வைரல் ஆச்சு, அவ்வளவு நெகட்டிவிட்டியை பரப்புறாங்க. ஸோ அப்போ என்னோட ரெக்வஸ்ட் சேது அண்ணா அவர்கள்ட்ட, இப்போ Bigg Boss சீசன் 9 வர ஆரம்பிக்க இருக்கு. ஸோ சேது அண்ணா அவர்களுக்கு அவருடைய பக்கம் இருக்கிற உண்மைகளை அவரை பத்தி பொய்கள் வரைக்குள்ள அதற்கு ஒரு பதிலடி கொடுக்க சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இப்ப பல நடிகர்கள் வந்து ஒரு பிஆர்களை வச்சிருக்காங்க. பிக் பாஸ்க்குள்ள போன பல போட்டியாளர்கள் இப்ப கூட பிஆர்ஸை மெயின்டைன் பண்றாங்க. அவங்களோட பேச்சஸை நடத்துறதுக்குன்னு வேற சில பேரை வச்சிருக்காங்க. சேது அண்ணா அவர்களும் அப்படி ஒருத்தங்களை வைக்கணும் அப்படின்றது நம்மளுடைய இது. இது ஒரு நடிகர் Vijay Sethupathi அவர்களை நேசிக்கிற ஒருத்தனாக இல்லை, நல்ல தலை சிறந்த மனிதர், ஒரு நல்ல மனிதரை பின்தொடர்ற ஒரு நபராக என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று. ஏன்னா காலம் கலிகால மக்களே, பொய்ய பித்தலாட்டத்தை தான் நம்புறானுங்க. உண்மையை மக்கள் புரிஞ்சோல நேரம் எடுக்குது, அதான் கவலையா கிடக்கு. ஸோ ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய Anshitha மேம் அவர்கள். ஸோ பொதுவாக Bigg Boss முடிஞ்சதுக்கு அப்புறம் யார்ப்பா இது அப்படின்னு கேட்கறது பல பேரை பல முகங்களை பிக் பாஸ்ல கொண்டாடி இருப்பார்கள். அதுக்கப்புறம் யார் இது அப்படின்னு மாதிரி தான் இருக்கும், இல்லை எங்கப்பா இருந்த அப்படின்னு தான் கேட்குற மாதிரி இருக்கும். இல்லை பல பேர் தலைமறைவாக தான் இருப்பாங்க, மாயா, பூர்ணிமா அப்படியான நபர்கள். ஸோ ஆனால் அந்த உண்மை உள்ளவன் எப்படி இருப்பான்னா, கெத்தா வந்து அவங்களோட வேலையை பண்ணி கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கான புகழ்கள் ஆரம்பத்துல மக்கள் புரிஞ்சு காட்டியும் போக போக புரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? Anshitha மேம் அவர்கள் அந்த ரகம். இன்னைக்கு கூட அவங்க ஒரு 2 விழா நினைக்கிறேன். இன்னைக்கும் ஒரு முந்த நாள் என்னவோ சீஃப் கெஸ்டா போயிருந்தாங்க, சாட்டர்டே சண்டே. அங்கேயும் சரி, இப்போ நேத்தும் சரி, இன்னைக்கும் காலையிலையும் சரி, அவங்க போற இடங்கள்லாம் அவங்கள மக்கள் வந்து அக்கா தங்கச்சி, அவங்களோட மொழியில் கேரளா, மலையாளத்துல, ஈவன் தமிழ்ல இருக்கிற சகோதரர்கள் சகோதரிகள் சில பேர் அப்படின்னு ஸோ அவங்கள நலம் விசாரிக்கிறது. சின்ன தங்கச்சியில இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்கள கண்ட உடனே நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி போய் சூழ்ந்து நின்று நலம் விசாரிக்கிறது, அவங்க கூட செல்ஃபி எடுக்கிறது அப்படின்னு பொய்கள் புயலாய் வீசும் உண்மை மெதுவாய் பேசும் என்ற மாதிரி Anshitha அப்படின்னா is a wonderful heart, எண்ணம் போல வாழ்க்கைன்னுவாங்கல்ல. ஸோ அந்த அவங்களுடைய குணம் இப்போ மக்கள் வந்து கொண்டாட வைக்குது. சரிங்களா? இன்னொன்று, பல பேர் வந்து விழா முடிஞ்சதும் ஓடிடுவாங்க, டைம் இல்லாட்டியும் மக்களோட பேச விருப்பம் இல்லாமல் ஓடிடுவாங்க. சில பேர் வந்து ஐயோ நம்மளோட மேக்கப் ஒரு இப்போ சமீபத்தில் போன வருஷம் கூட ஒரு இது ஒன்று நடந்துச்சு. ஒரு ஆக்ட்ரஸ் வந்து இன்னொரு ஆக்ட்ரஸுக்கு பக்கத்தில் நிற்கக்குள்ள தான் வந்து அழகு இல்லாமல் இருக்கேன், இது செல்ஃபியில் வைரல் ஆகுமென்னு போட்டு அதை அவங்க பிஆர் வச்சு நிறைய விடயம் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஃபேமஸாக போன நியூ தகவல். ஸோ அப்படி சில கூட்டம் இருக்கு. ஒன்று மக்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லை, சில வந்து இப்படி இப்படி இருக்கிற கூட்டம். அப்படி இருக்கக்குள்ள Anshitha மேம் அவர்கள் மணிக்கணக்கில் அத்தனை பேரையும் மீட் பண்ணி பேசி போட்டு தான் அந்த இடத்தை விட்டு போனாங்க அப்படின்னு அங்கே இருந்த சகோதரிகள் பல பேர் வீடியோக்களை அனுப்பியிருந்தாங்க. Anshitha மேம் ஹேட்ஸ் ஆஃப், எண்ணம் போல வாழ்க்கை. சரிங்களா? அதே அவங்க போடுற பிஜிஎமும் சரி, அவங்களுடைய அந்த காட்சிகளும் சரி, அப்படியே அவங்களுக்கு பொருத்தமா இருக்கு. ஆரம்பத்துல சொன்னது போல ஒரு அழகான ஒரு பூ, ஒரு அழகான ஒரு காத்து, அமைதியான ஒரு சூழ்நிலை, மழை துளி டொட்டடன்னு கொட்டுது, சின்ன சின்ன மழை துளிகள். அப்ப அதை பார்க்கக்குள்ள அந்த காற்றோட இது நம்ம கூட படைக்குள்ள அந்த மழை துளி நம்மளை நனைய வைக்கக்குள்ள ஒரு ஃபீல் ஒன்று இருக்குமில்ல, அருமையான ஒரு ஃபீல் ஒன்று. அதே மாதிரி தான் அவங்களுடைய போடுற காணொலிகளும் சரி, அந்த பிஜிஎங்களும் சரி, பக்காவா எண்ணம் போல வாழ்க்கை என்ற மாதிரி 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு. கீப் ராக்கிங் Anshitha மேம். சரிங்களா? அவங்களுடைய பெரிய திரை சின்ன திரை அப்டேட்டுக்காக வெயிட்டிங். ஓகே, அடுத்தது நம்மளுடைய Muthukumaran அவர்கள் Bigg Boss 8 Tamil winner. அவர் சொன்ன விடயம், பொதுவா வந்து இந்த உதவி செய்யறவங்களை அடுத்தவங்களை வாழ வைக்கிறவங்களை அழிக்கணும் தடுக்கணும் என்றதுக்காகவே ஒவ்வொரு நிறைய கூட்டங்கள் நாடுகள் தாண்டி மொழிகள் தாண்டி வேலை செய்யுது. கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல நம்ம நிறைய பார்த்தோம். ஒரு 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 ஏழை குடும்பத்துல பிறந்தவர், ஒரு பட்டதாரி, தன்னோட திறமை மூலம் 5 வருஷத்துல பல கோடிகளை சம்பாதிச்சாரு, பல பேரை வாழ வச்சாரு. அப்ப அவர் மீது ஒரு பொய்யான விடயத்தை போட்டு அவரை முடக்கணும், அவரோட குடும்பத்தை முடக்கணும்னு சில கூட்டம் வேலை செஞ்சுது. ஆனா எண்ணம் போல வாழ்க்கை இல்ல, கடவுள் இருக்காருல்ல, அவங்க எல்லாருக்கும் செருப்படி கொடுத்து போட்டு மனுஷன் இப்ப யூரோப் ஃபுல்லா சுத்துறாரு, அடுத்தது அமெரிக்கா அப்படின்னு கேள்விப்பட்டேன். இது கிருஷ்ணா. இன்னொன்னு கேபிஒய் பாலா அவர்கள், அவருக்கும் இப்படி நிறைய பைகளுக்கு பாலா கொள்ளை அடிக்கலாம் அது பண்றான்னு அந்த உதவி செய்யறதை தடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம். இப்ப ரீசெண்டா கூட பாலா அவர்கள் ஒரு உதவி போட்டாங்க.
8 கோடி ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்ற தேவைப்பட்டுச்சு. SMA என்ற நோய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு பாலா அவர்கள் போட்ட வீடியோவால அந்த 8 கோடி கிடைச்சது. நினைச்சு பாருங்க, இப்படி எல்லாம் தொகை யாரால திரட்ட முடியும்? சொந்தக்காரங்க ஒரு 80,000 கூட தர மாட்டாங்க, ஏன் 8,000 கூட தர மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இங்க பாலான்றவர் என்றவர் எங்க இருக்காருன்றத பாருங்க. அதே போல சூர்யா அண்ணா அவர்கள் 6800 பேரை படிக்க வச்சிருக்காரு. அப்ப அந்த 6800 பேருக்கு குடும்பங்களோட எண்ணிக்கையை பார்க்கக்குள்ள அது எங்க வரும், எத்தனை பேரோட தலையெழுத்து மாறி இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த உதவி பண்றவர்களை அவ ஊக்குவிக்கிறதுக்கான ஆட்கள் தேவை. அந்த பொறாமை வன்மத்தை தாண்டி மக்களோட மனசுல நல்லது தேவை. அப்ப அதை வந்து பல பேர் பேசினா தான் சில மக்களுக்கு விழிப்புணர்வா வரும். தூங்குறவனே எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனே எழுப்ப முடியாது. மிஸ்டர் Muthukumaran அவர்கள் சூர்யா அண்ணா அவர்களுடைய அந்த கல்வியே ஆயுதம், அகரம் கல்வியே ஆயுதம் என்ற ஒரு நிகழ்ச்சியை பற்றி விஜய் டிவியில போன அந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லியிருந்தாங்க. அருமையா இருந்துச்சு. அப்படி பல சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் இப்படி உதவி பெற்றவர்களை பற்றி நீங்க சொல்லிக்கல உங்களை லட்சக்கணக்கான பேர் ஃபாலோ பண்ணுவாங்கல்ல. அப்ப அந்த லட்சத்துல ஒரு 10,000 பேருக்காவது ஒரு நல்ல விழிப்புணர்வு வந்துச்சுன்னா, அவங்களுடைய பார்வை மாறிச்சுன்னா, அது வந்து பல இப்படி உதவி செய்வர்களை ஊக்குவிப்பதற்கும், இப்படி பல கஷ்டப்படுறவர்களை படிப்பிலையோ அவங்களோட வாழ்க்கை தரத்தையோ இல்ல நோயை குணமாக்குவதோ இல்ல அவங்களுக்கு அன்றாட உணவுகளுக்கோ அல்லாத ஆடைகளுக்கோ எல்லா விதத்திலும் உதவி செய்யும் அப்படின்றதான் என்னுடைய பார்வை. அதை வந்து மிஸ்டர் Muthukumaran அவர்கள் விஜய் டிவியோட Bigg Boss 8 தமிழோட வின்னர், அதை வந்து ஒரு பேசுனது எனக்கு ஹாப்பியா இருந்தது. Hats off mister Muthukumaran. சரிங்களா மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.